இந்த அசோக் லேலாண்ட் சர்வீஸ் சென்டர் இருக்குல்ல, இதுல
Lotus city.
இல்ல இல்லடா, இது அசோக் லேலாண்டோட சர்வீஸ் சென்டர்.
எஸ்.
தண்ணீர் காட்டு பெருமாள் கோவில் இங்கே தான் போயிட்டுருக்கோம். வீராச்சிபாளையம் சங்ககிரி வட்டம் சேலம் மாவட்டத்தில் இருக்க தண்ணீர் காட்டு பெருமாள் கோவில்.
ஏய் சொன்னா கேளுடா, இறக்கி விட்டுறா அண்ணா.
வேணாம் வேணாம்,
இந்த டவுன் பஸ் நம்பி.
உட்கார்றா, என்னால முடியாதுன்னா நானே சொல்லிடுவேன் பாரு, உட்காரு. செகண்ட் கிட்ட அது ஏறுறேன். எப்படியோ மேலே மேலே ஏறிடுச்சு. வந்தாச்சு தண்ணீர் காட்டு பெருமாள் கோயில். தண்ணீர் காட்டு பெருமாள் கோயிலுக்கு வந்தாச்சு.
ஆமாம் வந்தாச்சு.
வணக்கம் ஃபேஸ்புக் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து வீராச்சிபாளையம் அங்கே இருக்கிற தண்ணீர் காட்டு பெருமாள் கோயில். தண்ணீர் காட்டு பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு சின்ன குன்று, அது மேலே தான் அந்த கோயில் இருக்குது. சுற்றியுமே ஏதாவது சங்ககிரி மலை, அதுக்கு முன்னாடி இருக்கிற மலை. இது தண்ணீர் காட்டு பெருமாள் கோயில்னா முதல்ல தண்ணீர் கரட்டு பெருமாள் கோயில் இருந்திருக்கு. அது அப்படியே காலப்போக்கில் மருகி தண்ணீர் காட்டு பெருமாள் கோயில்னு மாறிடுச்சு. அந்த இடத்துல அந்த கம்பத்துக்கு கீழே வந்து ஒரு பாலி இருக்குது. அங்கே வந்து எப்பவுமே எந்த காலத்துலையுமே தண்ணி இருக்குமா. இந்த ஏரியாலே இங்கே தான் வந்து நல்ல தண்ணி இருக்குமா. அதனால இந்த இடத்துக்கு பேர் வந்து தண்ணீர் கரட்டு பெருமாள். அந்த தண்ணீர் கரட்டு பெருமாள் அப்படிங்கிறது காலப்போக்கில் மருவி மருவி தண்ணீர் காட்டு பெருமாள் ஆயிடுச்சு. இந்த பெருமாள் கோயில் பெருமாள் வந்து சுயம்புவாக தான் இருக்காரு. இங்கேயும் இந்த ஒரு காவாயில் இருக்கிற மாதிரி சுயம்புவாக இருக்கிற பெருமாள் தான். முன்னாடி பாருங்க, இந்த பாறை சங்கு வடிவில் இருக்கிற அந்த பாறை, அதுக்கு வந்து நாமம் போட்டிருக்காங்க. இந்த பாறையோட ஷேப் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து பாருங்க, ஒரு சங்கு மாதிரி இருக்கும் பாறை. பாறையை பார்க்கறதுக்கே சங்கு மாதிரி இருக்கும்.
பெருமாள் வந்து சிலைலாம் கிடையாது, இங்கே வந்து சுயம்புவாக தான் வச்சுருக்காங்க. உள்ளேயும் உள்ள வெளியும் வந்து சுயம்புவாக தான் பெருமாள் இருக்காரு.
ஏய், இது என்ன அவதாரம்?
இது ராமர் வரைஞ்சிருக்காங்க. ராமர் அவதாரம். இது பரசுராமர். இங்கே மச்ச அவதாரம். இப்போ அங்கே இருக்கிற அந்த தண்ணீர் பாலியை பார்க்க போகிறோம். இங்கே தான் அந்த தண்ணீர் பாலி இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். இந்த பகுதிகளே எப்போவுமே தண்ணீர் இருக்கிற இடம் இதுதான். அங்கே தண்ணீர் மோட்டர் வச்சுருக்காங்க, கோயிலுக்கான தண்ணி எடுப்பாங்க போல் இருக்கு. அங்கேயும் தண்ணி ஊற மாட்டிருக்குடா. அதில் வந்து பாருங்க, இப்படி வந்து இருக்கு பாருங்க.
எவ்வளோ ஆழம்னு தெரியலையே.
இதை வச்சு தான் இந்த கோயிலுக்கு வந்து தண்ணீர் கரட்டு பெருமாள் அப்படின்னு வந்திருக்கு, பேரே வந்திருக்கு.
ஆனால் இதில் இருந்து தான் கோயிலுக்கு தண்ணி எடுக்கிறாங்க.
ஆமாம்,
தண்ணி பியூராக இருக்குடா.
பாருங்க, அதில் கூட தண்ணி நம்பி இங்கே இது வரைக்கும் அது வருது பாரு. இந்த வெயில் காலத்துலேயுமே தண்ணி இருக்கு பார்த்தியா?
ம்.
அருள்மிகு தண்ணீர் காட்டு பெருமாள் கோவில், வீராச்சிபாளையம், சங்ககிரி வட்டம், சேலம் மாவட்டம். அருள்மிகு கோட்டை மாரியம்மன் திருக்கோயில், கோட்டை சேலம். ஓ, கோட்டை மாரியம்மன் திருக்கோயிலுக்கு சம்மந்தப்பட்டதா இருக்குடா. கிளம்ப போகிறோம் நானும் கனகராஜும்.
டவுன் பஸ் இப்போ கிளம்புது.
ஆமாம், பஸ் கிளம்புது. வா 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 வா, உட்கார் வா, வா உட்கார் வா, வாடா.